இப்போ நம்ம பேச போகிற மூவி அவதார் பார்ட் 3, அதாங்க ஃபயர் அண்ட் ஆஷ். டைட்டில் பார்த்த உடனேவே செம சூப்பராக இருக்குன்னு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட நானும் உங்களை மாதிரி தான் மூவி போனேன். ஆனால் நல்லா பல்பு வாங்கின்னு வந்தது தான் மீதி. படம் செம்ம லென்த்தாக இருக்குது, 3 hours 15 minutes. இன்டர்வெலே 1 hours 37 மினிட்ஸ்க்கு பிறகு தான் இன்டர்வெலே வருது. ஒவ்வொரு சீன்லேயும் நான் வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தேன். பரவாயில்ல, இந்த சீன் போனால் என்ன, நெக்ஸ்ட்டு சீன் சூப்பராக வரப்போகுதுன்னு இப்படி தான் நினச்சின்னு இருந்தேன். படம் முடிகிற வரைக்கும் எந்த சீனும் எனக்கு பிடிச்ச மாதிரியே இல்லை. பட் க்ரியேட்டிவிட்டி அந்த இமேஜினேஷனை எடுத்துக்கினா ஜேம்ஸ் கேமரோனை அடிச்சிக்கவே முடியாது. அவருடைய வேர்ல்டில் அவர் செம சூப்பராக செம இமேஜினேஷனில் எல்லாமே க்ரியேட் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் செம சூப்பராக இருக்குது. அதை பற்றி நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. இந்த படத்தில் கடவுள் நம்பிக்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மூக்குத்தி அம்மன் படம் பார்க்குற மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங் வந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்ட்டு ஃபாரஸ்ட்டில் எடுத்தாங்க, செகண்ட் பார்ட்டு கடலில் எடுத்தாங்க, தேர்ட் பார்ட்டு ஃபயர் அண்ட் ஆர்ஷ்ன்னு நேம் வச்சுட்டு பாதி சண்டை கடலுக்குள்ளே தான் நடக்குது. அதுவும் செம்ம லென்த்தாக நடக்குது. உங்களுக்கு இந்த மூவி எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மூவி ஓரளவுக்கு ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு பார்ட் அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எனக்கு இது போர் தான். இருந்தாலும் ஜேம்ஸ் கேமரனோட இமேஜினேஷனுக்காக இந்த மூவி நான் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவேன். அவர் அளவுக்கு யாராலுமே இப்படிலாம் திங்க் பண்ண முடியாது. அவர் பிரெயின் செம சூப்பராக வேற ஒரு வேர்ல்டுக்கு போய் எப்படிலாம் இருக்கும்னு பயங்கரமாக திங்க் பண்ணி இந்த மூவி எடுத்துக்கிறாரு. கடலுக்குள்ளே இருக்கிற மீனெல்லாம் வந்து சூப்பராக காமிக்கிறாங்க. அது எல்லாமே கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது தான். பட் கதைன்னு பார்க்க போனால் ஃபஸ்ட்டு பார்ட் அளவுக்கு இந்த மூவி இல்லை. Thanks for வாட்சிங்.